வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். 2025இல் இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரம்மாண்டமாக திருமணம் நடக்க வாய்ப்பிருக்கு. அது எந்தெந்த நட்சத்திரங்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமணம் என்பது ஒருவரின் தலைவிதியை மாற்றும் முக்கியமான நிகழ்வாகும். வாழ்க்கையில் திருமணம் எப்போது நடக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாது. நீங்கள் விரும்பும் போது அது நடக்காது. ஆனால் சில சமயங்களில் எதிர்பாராத நேரத்தில் திருமண சந்திப்பை பார்ப்போம். வரப்போகின்ற ஆண்டில் சிலருக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது, சிலருக்கு தள்ளி போகவும் வாய்ப்புள்ளது. 2025ஆம் ஆண்டு கணிப்புகளின்படி சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு 2025இல் திருமண யோகம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2025இல் திருமணம் நடக்கப் போகின்றது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம். கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தை ஆட்சி செய்கிறார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புவார்கள். 2025 அவர்கள் வாழ்க்கையில் கேது பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தை ஆட்சி செய்கிறார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புவார்கள். 2025 அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்திற்கான ஆண்டாக இது இருக்கும். எனவே இந்த ஆண்டு அவர்களின் விருப்பங்களை புரிந்து கொள்ளும் ஒரு வாழ்க்கை துணையை திருமணம் செய்ய வாய்ப்புள்ளது. அவர்களின் வாழ்க்கையில் பரஸ்பர புரிதல் மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான நேரம். கிரக பெயர்ச்சிகள் பொதுவாக புத்தாண்டில் அவர்களுக்கு சாதகமான பல மாற்றங்களை கொண்டு வரும். திருமணம் அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது மற்றும் அது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் திருமணம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். வாழ்வில் ஏற்படும் நல்ல மாற்றங்களில் அவர்களிலே ஆச்சரியப்படுவார்கள். மிருகசீரிஷம். 2025இல் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்களின் விருப்பப்படி திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. அவர்களின் ஆளும் கிரகம் செவ்வாய். 2025ஆம் ஆண்டு அவர்களுக்கு திருமணத்திற்கு உகந்த ஆண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. திருமணம் மட்டுமின்றி இந்த ஆண்டு அவர்களின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகின்றது.
பூசம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானால் ஆளப்படுகின்றது. 2025 அவர்கள் திருமண வாழ்க்கையில் நுழைவதற்கு உகந்த ஆண்டாகும். குடும்பத்தின் மீதான அர்ப்பணிப்பு, அன்பு, நம்பகத்தன்மை மற்றும் உணர்ச்சி வசப்படுதல் போன்ற அவர்களின் குணங்களின் அவர்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். 2025 அவர்களின் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உத்திரம். சூரியன் உத்திரம் நட்சத்திரத்தில் ஆளும் கிரகமாக உள்ளது. அவர்களின் அனைத்து விஷயத்திலும் மிகவும் பொறுப்பானவர்களாக இருப்பார்கள். எனவே திருமண விஷயத்திலும் அவர்கள் பொறுப்பானவர்களாகவும் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் அவர்கள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கின்றார்கள். அதற்கு 2025 மிகவும் பொருத்தமான வருடமாக இருக்கும். சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வசீகரமானவர்கள் மற்றும் எப்போதும் தங்கள் சுதந்திரத்தை விரும்புகின்றார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் ஒருவருக்காக அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் காத்திருக்கின்றார்கள். இப்போது அவர்களின் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் பூர்த்தியாக போகின்றது. எனவே 2025 அவர்கள் சுதந்திரத்தின் அத்தியாவசியத்தை புரிந்து கொள்ளும் ஒரு வாழ்க்கை துணையாக பெறப் போகின்றார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.